ஒரு சாதிய பின்புலம் உள்ள ஒரு நடிகர் அவர். அவ அது மிகப்பெரிய அளவில் அவங்க இருக்காங்க. அப்படி ஒரு சாதிய பின்புலத்தோட உள்ளவர் மிக சரியான ஒரு அரசியலை முன்னெடுத்திருந்தா ஒரு குறிப்பிட்ட இடத்த கூட அவர் அடைஞ்சிருக்கலாம். பட் அவருக்கும் நிறைய லட்சியங்கள் இருந்தது. அவர் வந்த புதுசில் ரெண்டு மணிக்கு போய் மனைவியை கூப்பிட்டுன்னு அப்படி ஒரு முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு அவர் சொன்னாருன்னா, அப்போ அவர் மனசில் ஏதோ ஒரு பெரிய கவலை இருக்குது, புரண்டு புரண்டு படுத்து ரெண்டு மணிக்கு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த கவலை தான் என்னன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது.
இல்ல, அந்த ரெண்டு மணிக்கு வந்து ராதிகா வந்து அதை தீர்த்து வச்சிருக்காங்க சார். அதுவே ஒரு
அவருடைய நீண்ட நாள் கனவு, நாம் ஒரு எம்பி ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு ஒரு மந்திரி பதவி வரணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அது தனியாக இருக்கும் பொழுது அவரால் நடத்தி காட்ட முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது
நடிகர் sarathkumar போயிட்டு பாஜக இணைஞ்சிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நீண்ட கால பேச்சுவார்த்தை தான். அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாகவே இந்த தகவல் போயிட்டே இருக்குது. அவர் கட்சியை கலைச்சிட்டு பாஜக கூட சேரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் இருந்துச்சு. அது இப்போ உறுதியாயிருக்கு, அவ்வளோதான். அதில் ஒன்றும் பெருசாக வியக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, ஒரு சாதிய பின்புலம் உள்ள ஒரு நடிகர் அவர், அவ அது மிகப்பெரிய அளவில் அவங்க இருக்காங்க. அப்படி ஒரு சாதிய பின்புலத்தோட உள்ளவர் மிக சரியான ஒரு அரசியலை முன்னெடுத்திருந்தா ஒரு குறிப்பிட்ட இடத்த கூட அவர் அடைஞ்சிருக்கலாம். அவர் அதை எங்கே சொதப்புனார், எங்கே தவற விட்டாருன்னு எனக்கு தெரியல. பட் அவருக்கும் நிறைய லட்சியங்கள் இருந்தது. அவர் வந்த புதுசில் அவரோடு நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள், அதற்கு முன்னால் அரசாங்கத்தில் முக்கியமான இடத்துல இருந்தவங்கெல்லாம் அவரோட சேர்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு நிறைய கனவுகள் இருந்தது, இது பண்ணணும் அது பண்ணணும்லாம் ஒரு உருப்படியான எண்ணத்தோடு தான் அவங்க உள்ளே வந்தாங்க. பட்டு போக போக மக்கள் வந்து இங்கே இரண்டு பெரிய கட்சிகளுக்கு தான் இங்கே முன்னுரிமை கொடுக்குறாங்க. எவ்வளோதான் பெரிய சினிமா செல்வாக்கு இருந்தால் கூட இந்த தேர்தல்னு வரும்பொழுது அவங்களுடைய எண்ணம் வந்து திமுக அதிமுக இப்படி வந்து லைஃப் லாங் அப்படியே போயிட்டே இருக்குது. இந்த அடிப்படை எண்ணத்தை வந்து மக்கள் மத்தியிலேருந்து மாற்றவே முடியாமல் புது தலைவர்கள் எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு கட்டத்தில் அப்படியே கரைஞ்சி காணா போய், சரி ஏதாவது ஒன்று வெறும் லெட்டர் பேட் கட்சியாக நம்ம இயங்குறதை விட கொஞ்சம் ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு கட்சியோட சேர்ந்தோம்னா நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போயிருப்பார். நிச்சயமாக அவர் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியெல்லாம் முதல்ல கேட்டார், அண்ணாமலை எடுத்துகிட்டு என்ன அதில் போட்டுருங்க, நான் வந்து கட்சியை இணைச்சிட்றேன்லாம் பேரமெல்லாம் பேசினாங்க. பட்டு மத்திய பிஜேபி வந்து அதுக்கு தயாராக இல்லை, இல்லை இல்லை அண்ணாமலை தான் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் வேறு ஏதோ ஒரு ஏதாவது ஒரு கேட்டிருப்பார், இல்லாமல் போய் இந்த கட்சியை அடகு வைக்க மாட்டார் அவர்.
மத்திய
ஏதோ ஒன்று கேட்டிருப்பார், அது அவங்க ஓகே சொல்லியிருப்பாங்க. அது என்னங்கிறது எதிர்காலத்தில் தான் தெரியும்.
சார், இப்போ தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அவரோட ரசிகர்கள் வந்து அவருக்கு உறுதுணையா தான் இருந்தாங்க. அவர் என்னதான் அரசியல் பண்ணாலுமே அவர் வந்து அவருக்கு ஒரு சப்போர்ட்டா தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அவங்கள கேட்டு ஒரு முடிவு எடுக்காம இவரே போயிட்டு ஒரு முடிவு எடுக்கிறது வந்து எப்படி சார் சரியா இருக்கும்? அது
இல்லை, எப்போவுமே எல்லா கட்சியிலையுமே கேட்டு முடிவெடுப்பதுங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டி தான். இவங்க ஒரு முடிவோட அங்கே வந்துடுவாங்க, சும்மா கண்துடைப்புக்காக கேட்பாங்க. இதுதான் வந்து எல்லா கட்சியிலையுமே நடக்குது.
அதனால் வந்து sarathkumar கட்சியில் அவரே முடிவு எடுத்துட்டு அவரே சேர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லுவதை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் ஒரு ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா அது தப்பு. அப்படி செஞ்சிருக்கக்கூடாது. ஒரு செயற்குழுவோ பொதுக்குழுவோ கூட்டி இப்படி வந்து நம்ம கட்சியை கலைச்சிட்டு அங்கே சேர போகிறோம், அதில் என்னென்ன பெனிஃபிட் நமக்கு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு செஞ்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். பட்டு கட்சியே கலைக்கிறோன்னு முடிவு பண்ணிட்டு அப்புறம் யார்கிட்ட போய் கேட்குறது நம்ம அப்படின்னு கூட ஒரு விரக்தியாக கூட நினச்சிருக்கலாம். பட்டு அதை செஞ்சுருக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி வந்து அவர் பின்னால் ஒரு மிகப்பெரிய சாதிய பலம் இருக்குன்னு நம்பி தான் பிஜேபியும் அவரை உள்ளே சேர்க்குது. இன்னொன்று, அவருக்கு அவ்வளோ பெரிய மரியாதையை அந்த கட்சி கொடுக்குதான்னா இல்லை. இப்போ இன்றைக்கி பிரதமர் வந்து தமிழகத்துக்கு மீண்டும் வர்றாரு. பிரதமர் முன்னிலையில் sarathkumar சேர்ந்திருந்தாருன்னா அது அவருக்கும் ஒரு கௌரவமாக இருந்திருக்கும். ஆனால் தமிழ்நாடு பிஜேபி தலைவரோட முன்னிலையில் நீங்கள் போய் சேர்ந்தீங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இதெல்லாம் அவருக்கு பெரிய அவமானம் தான். பட் அதையெல்லாம் தாங்கிக்கிற அளவுக்கு அவருக்கு ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கோ என்னவோ.
நம்ம மாவட்ட செயலர் கதர்னதை வந்து நம்ம பார்த்துருப்போம் சார் அந்த வீடியோல. என்ன எம்பி சீட்டு பேசலாம்னு போயிருந்த இடத்துல வந்து கட்சியை வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் மனைவி கிட்ட ரெண்டு மணிக்கு கேட்கிறாரு. அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம், இல்லை இந்த மாதிரி பண்ண போறப்பான்னு சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாம இந்த மாதிரி பண்ணது வந்து அவங்களுக்கே ஒரு பெரிய வருத்தம் தான் சார் அது.
ஏ ரெண்டு மணி வரைக்கும் அவர் தூக்கம் இல்லாமல் புரண்டுக்கிட்டு இருக்காருங்கிறது இவர் எவ்வளோ கவலையில் இருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்க வேணாமா? ரெண்டு மணிக்கு போய் மனைவியை கூப்பிட்டுன்னு அப்படி ஒரு முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு அவர் சொன்னாருன்னா அப்போ அவர் மனசில் ஏதோ ஒரு பெரிய கவலை இருக்குது, புரண்டு புரண்டு படுத்து ரெண்டு மணிக்கு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த கவலை தான் என்னன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது.
இல்ல அந்த ரெண்டு மணிக்கு வந்து rathika வந்து அதை தீர்த்து வச்சிருக்காங்களா சார்? அதுவே ஒரு
அதாவது கட்சிங்கிறதே கணவனும் மனைவிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்கு, வீட்டில் பேசிக்கிறதே வெளியில் நடைமுறைப்படுத்திருக்கிறாரு, அவ்வளோதான்.
நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்க தானே சார் செய்யும். ஏன்னா ரசிகர்கள் வந்து
இல்லை, எல்லா நடிகர்களுக்கும் இந்த பிரச்சனை எல்லாம் கிடையாதுங்க.
இல்ல சார், இப்போ கமல் சார் வந்து திமுக போயிட்டு ஐக்கியம் ஆயிட்டாரு, இவர் வந்து பாஜக போயிட்டு ஐக்கியம் ஆயிட்டாரு.
ம் ம்
அப்ப அந்த நம்பி போன அந்த ரசிகர்களோட மனநிலை எப்படி சார் இருக்கும் அது?
ரசிகர்கள் ஆட்டு மந்தைகள் தானேங்க. அவங்களுக்கு என்ன புதுசாக கொள்கை முடிவுகள்லாம் இருக்க முடியும்?
ம்.
அவர் என்ன சொல்கிறாரோ, தலைவர் என்ன சொல்கிறாரோ, நம்ம நம்ம விரும்பின நடிகர் என்ன சொல்கிறாரோ அதுதான் போகிறவங்க தானே. அப்போ ஒன்றுமே இல்லைங்க. ரஜினி வந்து வலதுசாரி சிந்தனை கொண்டவர். அவருடைய எண்ணம் முழுக்க பிஜேபி ஆதரவாளருங்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் அவருடைய ரசிகர் மன்றத்தில் எத்தனை இஸ்லாமியர்கள் இருக்காங்க? இப்போ நீங்கள் குடியுரிமை சட்டம் வருது, காமன் சிவில் கோடு வருது, எல்லாத்துக்கும் ரஜினி ஏதாவது குரல் கொடுத்துருக்கிறாரா?
ம். ம்.
ஆனால் அங்கே இருக்கிற அவருடைய ரசிகர்கள் இஸ்லாமியர்கள் யாராவது தலைவரை நீங்கள் ஏன் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்க யாராவது கேட்டிருக்காங்களா? அப்போ இவங்க எல்லாமே ஆட்டு மந்தைங்க. அவர் என்ன பண்ணாலும் கரெக்டாக தாங்க இருக்கும் அப்படின்னு யோசிக்கிற இடத்துல தான் அவன் இருக்கான். முதல்ல யோசிச்சான்னா அவன் எதுக்கு ஒரு நடிகனுக்கு ரசிகனாக இருப்பான்?
ம்.
நம்மள மாதிரி காமனாக இருந்துட்டு தானே போவான்.
ம்.
அப்போது ஒரு நடிகனுக்கு ரசிகனாக இருக்கிறவங்கிறவன் பேசிக்கலாக அறிவு இல்லாதவன் தான்.
ம்.
ஸோ அப்போ அவன் வந்து அந்த அந்த கட்டத்துக்கெல்லாம் போய் யோசிக்கவே மாட்டான்.
ம்.
அதுதான் இந்த விஷயத்தில் நடந்திருக்கு.
சார், இப்போ இவர் வந்து மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி இல்லை, மற்ற நடிகர்கள் மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ ஜெயலலிதா கலைஞர் இருக்கும்போது யாருமே வந்து அரசியலுக்கு வரல. அவங்க இல்லாதப்போ தான் இப்போ ரஜினி, கமல் எல்லாருமே வந்து அரசியல் வந்தாங்க. ஆனா இவர் அந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் மேலாதான் இருந்தாரு. இப்போ அவருடைய மாமியாரே சொல்லியிருப்பாங்க, அவர் வந்து முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும், அதுதான் என்னுடைய கனவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ மாமியாரும் ஏமாத்திட்டாரு, தொண்டர்களையும் ஏமாத்திட்டாரு, இப்போ அவரே அவரை ஏமாத்திட்டாரா சார்?
இல்லைங்க, அரசியலில் சர்வைவல் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏதாவது ஒன்றா இங்கே இயங்கிட்டே இருக்கணும். சினிமாவில் வந்து அவருக்கு வாய்ப்புகள் வருதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவருடைய நீண்ட நாள் கனவு நாம் ஒரு எம்பி ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு ஒரு மந்திரி பதவி வரணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அது தனியாக இருக்கும் பொழுது அவரால் நடத்தி காட்ட முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது தமிழகத்தில் பிஜேபியை கால் ஊன்றணும்னு ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கே வேற கை விட்டுடுச்சு. இந்த தேர்தலில் ஏடிஎம்கே கூட்டணி இருந்தால் கூட சரத்குமார்லாம் அவங்க கன்சிடர் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ ஏடிஎம்கே கூட்டணியும் இல்லை, தெளிவாக எடப்பாடி சொல்லிட்டாரு கூட்டணியே கிடையாது அப்படின்ட்டாரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் டெபாசிட்டாவது இவங்க வாங்கி ஆகணும்ல. அப்போது இந்த மாதிரி சாதிய பின்புலம் உள்ள ஒருத்தர் வந்தாருன்னா வாங்க சார்னு கை நீட்டி வரவேற்கிறாங்க. அவர் கேட்குற சின்ன சின்ன சலுகைகளை பண்ணி கொடுக்குறாங்க. அது வே வேறு வழி இல்லை, அதுதான்.
இப்போ கலைஞர் கட்சியில இருக்கும்போது இவருக்கு வந்து ராஜ்யசபா சீட் வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போ ஜெயலலிதா அவங்க ஆட்சியில இருக்கும்போது இவருக்கு எம்எல்ஏ பதவியும் கொடுத்தாங்க. இவருடைய நெருக்கம் வந்து எப்படி சார் கிடைச்சது? ஏன்னா ரெண்டு பேர் கூடயும் டிராவல் பண்ணியிருக்காரு.
இல்லைங்க இல்லைங்க கலைஞரை பொறுத்தளவுக்கு பெரிய நடிகர்களை அவர் எப்பவுமே பக்கத்தில் வச்சுப்பார். அவர் கமலஹாசனோடு அப்படி பழகி இருக்கிறாரு, ரஜினியோடு அப்படி பழகி இருக்கிறாரு. அவங்களுக்கு சில அரசியல் கருத்துக்கள் இருந்தால் கூட அதையெல்லாம் தாண்டி அவங்கள தன் பக்கத்தில் வச்சுக்கணும்னு நினைக்கிறவர் அவர். ஸோ அதனால் சரத்குமாரை கூட கூட வச்சுக்கிட்டாரு, விஜயகாந்தை கூட வச்சுக்கிட்டாருங்கிறதெல்லாம் பெரிய வியப்பான விஷயம் கிடையாது. அந்த அம்மாவை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து சில கணக்குகள்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கணக்கின்படி நடந்தது தான் சரத்குமாருக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்ததெல்லாம். ஸோ அதனால் வந்து இது எல்லாமே கணக்குகளாக போயிருச்சு அவருக்கு. அவர் ஒரு பெருசாக ஒரு தமிழ தமிழக அரசியலை பொறுத்தளவுக்கு சரத்குமாருங்கிறவர் ஒரு அழுத்தமான இடத்துல இருக்காரா, அவருக்கு பின்னாடி ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்களா, அவர் நாளைக்கு ஒரு அறிக்கை விட்டால் அந்த அறிக்கைக்கு பயந்து அரசு ஏதாவது ஒன்று செல் செய்யுமா அப்படின்னா அந்த இடத்துக்கு அவர் வர்றதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கார் வாழ்நாள் முழுக்க. அப்போ ஒரு கட்டத்தில் விரக்தியாகி சரி ரைட்டு, நம்ம மா மத்திய அரசு மத்திய கட்சியோட கூட்டணிக்கு போவோம், இப்போ இந்த மாநில கட்சிகளோடு இல்லாமல் ஒரு தேசிய அரசியலில் போய் ஐக்கியமாயிட்டோம்னா நமக்கு பெரிய பதவிகள் எங்கேயாவது எப்பயாவது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான். சொல்ல முடியாது. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய பதவியை பிஜேபி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் சிபி ராதாகிருஷ்ணன் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பதவியை கொடுத்தாங்க. இல கணேசன் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பதவியை கொடுத்தாங்க.
இல்லை கணேஷ்
நேற்று வரைக்கும் அரசியல்னா என்னன்னே தெரியாமல் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரியை கூப்பிட்டு வந்து தமிழக பிஜேபி தலைவராக மாற்றி அவருக்கு அவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தாங்க. யார் யாருக்கா என்னென்னவோ செய்யும்போது நமக்கே அந்த கட்சி செய்யாதுன்னு நம்புறதுல என்ன இருக்குது? கண்டிப்பாக நம்ப தானே செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அவ்வளோதான்.
சார், இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா, இப்போ sarathkumar வந்து மிரட்டி தான் வந்து பாஜக சேர்த்தேன்னு சொல்றாங்க சார். இப்போ ஏன்னா ஆல்ரெடி வந்து வரலட்சுமி sarathkumar மேல ஒரு கேஸ் ஒன்று இருக்கு. இதெல்லாம் காரணம் வச்சுதான் இப்போ வந்து sarathkumar வந்து பாஜக சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
இல்லை, அப்படி அவரை மிரட்டி சேர்க்குற அளவுக்கு அவருக்கு ஒரு பெரிய பின்புலம் இருக்கான்னு நமக்கு தெரியல.
ம்
அப்படி இருப்பதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ இந்த என்ஐஏ சம்மன்லாம் வரலட்சுமி sarathkumar மேல இருந்தது. ஒரு முந்நூறு கிலோ ஹெராயின் கடத்தின வழக்குல அவர்
ம் இல்லை, அதில் வந்து அவங்களுக்கு சம்மந்தம் நிச்சயமாக இருந்திருக்காது. அவர்கிட்ட அவங்கள்ட்ட ஒர்க் பண்ண ஒரு ஆள் ஒரு வேலையை செய்கிறாரு, அதுக்கு அவங்க பொறுப்பாக முடியாது இல்லை.
ம்
ஸோ அதனால் அப்படி செய்கிற பொண்ணும் கிடையாது. நம்ம பார்த்த வரைக்கும் அவங்க வந்து அப்படி ஒரு ஒரு குறுக்கு வழியில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற பெண்ணெல்லாம் நமக்கு தெரியவே இல்லை. அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் வேலைக்கு சேர்றாரு, அவருக்கு ஒரு குற்ற பின்னணி இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு எப்படி அவங்க பொறுப்பாக முடியும்?
சார், இப்போ sarathkumar சாரோட சினிமா எதிர்காலம் எப்படி சார் இருக்கு?
சினிமாவை பொறுத்தளவுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அவர் பிரமாதமான நடிகர். இன்றைக்கும் வந்து அவர் மிஸ்டர் மெட்ராஸ் மாதிரி தான் இருக்கார். அவருடைய ஏஜ் தெரியுதா உங்களுக்கு?
ம் சரி
அவர் எவ்வளோ அழகாக இருக்கார், அந்த கம்பீரமாக அந்த இளமையெல்லாம் குலையவே இல்லை sarathkumarக்கு. நல்ல அப்பா கேரக்டர், அண்ணன் கேரக்டர்னு ஒரு தொடர்ந்து அவருக்கு வாண்டட் இருந்துட்டு தான் இருக்கு இங்கே. அதனால் அரசியல் வேறு, சினிமா வேறு, அவ்வளோதான்.
சார், இப்போ நீங்கள் ஏஜ் பற்றி பேசினாலும் கேட்குறேன் சார், அவருடைய வயசு என்ன நமக்கு தெரியும் சார். இப்போ நேற்று அந்த கட்சியில ஜாயின் பண்ணும்போது annamalai அண்ணன் சொல்லி சொல்லியிருக்காரு. இதெல்லாம்
இல்லைங்க, சினி அரசியலை பொறுத்தளவுக்கு எல்லாருமே அண்ணன் தான் இல்லையா?
சார், அதுக்காக வயசு குறைவா இருக்கிற வந்து அண்ணன்
அப்படிலாம் நான் பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்தால் அண்ணன் தம்பிலாம் பேச முடியும்? அரசியலில் எல்லாருமே அண்ணன் தான், அண்ணா வாங்கண்ணா போங்கண்ணா அப்படி தான். அது ஒன்றும் அது பெரிய குற்றமெல்லாம் பார்க்காதீங்க.
சார். சரி, ஓகே சார், அதை பொறுத்து இருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குது.